ஸ்வீட்டா?
dodol.
dodol.
Vaheesan, உங்க டிஷ் பேர் என்ன? dodol மில்ஃபுயி.
ஸ்ரீலங்காக்கு போய் dodol ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அரிசி மாவு, வெல்லம், அதுக்கப்புறம் தேங்காய் பால். டேஸ்ட் வந்து அவ்வளோ ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு.
TCDCல நம்ம வாகீசன் செஞ்ச ஒரு யூனிக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை செய்யறதுக்கு மைதா, உப்பு, வெண்ணெய், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்ட் டோவாக ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அடுத்ததாக நம்ம தொதலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய், ஏலக்காய், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா திக் பாலாக ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அடுத்ததாக அந்த பாலில் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அரை கப் வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்ததாக அதை பேனில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக கிளறி எடுக்கணும். தேங்காய் பால்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து ஒட்டாத பதம் வந்ததும் சூப்பரான dodol ரெடி ஆகிடும். தட்டில் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டுருங்க. அடுத்து பேஸ்ட்ரி ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக டிவைட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா தின்னாக திரட்டி எடுத்துட்டு அதுக்கு மேலே பட்டர், கொஞ்சமாக மைதாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அடுத்த லேயர் வைக்கணும். இந்த மாதிரி 4 லேயருக்கு ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கணும். மடிக்கிற இடத்துலலாம் பட்டர் தடவிட்டு மடிக்கணும். திரும்பவும் மடித்து வச்சுருக்கிறத திரட்டணும். மைதா மாவை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ஓரளவுக்கு திக் லேயராக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் வேணான்றவங்க பேக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துட வேண்டியது தான். அரேஞ்ச் பண்ணும்போது ஒரு லேயர் பேஸ்ட்ரி, ஒரு லேயர் dodol வச்சு ஃபைனலாக ஃப்ராஸ்டிங்கோட கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னா சூப்பரான dodol மில்ஃபுயிலி ரெடி ஆகிடும். நல்லா க்ரன்ச்சியாக, சூவியாக, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.